வணக்கம் நண்பர்களே. தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜக தலைவர்களில் ஒருவர், நிர்வாகி என்று சொல்ல முடியாது, தலைவர்களில் ஒருவர், முன்னாள் தலைவராகவும் இருந்தவர், முன்னாள் ஆளுநராக இருந்தவர். சமீபத்தில் டெல்லி சென்றிருக்கிறார், தலைமையிடத்தில் பேசியிருக்கிறார். அவரை அந்தமான் பகுதியினுடைய தேர்தல் மேற்பார்வை மேற்பார்வையாளராக, அதாவது உட்கட்சி தேர்தல் மேற்பார்வையாளராக அவரை நியமித்திருக்கிறார்கள். அவருடைய நிர்வாக அந்த ஆளுநராக இருந்த ஒரு அனுபவம் இதெல்லாம் வைத்து அவரை அங்கு நியமித்திருக்கிறார்கள். சரி, இப்போது தமிழக தலைவராக தான் வர வேண்டும் என்ற விருப்பத்தை அவர் தெரிவித்ததாக அங்கிருந்து உறுதிப்படுத்தப்படாத உறுதிப்படுத்தப்படாத தகவல் வருகிறது. தமிழக தலைவராக வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு உங்கள் மீது தல கட்சியின் தலைமைக்கு நல்ல மரியாதையும் மதிப்பும் இருக்கிறது. நிச்சயமாக கேபினட்டில் கூட உங்களுக்கு இடம் கொடுப்பார்கள். கேபினட் மினிஸ்டராக கூட உங்களை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த மா அந்த மாநிலத்தின் மேம்பாட்டிற்காக அப்போ சில புதிய புதிய முயற்சிகளை எடுக்க தலைமை தயாராகிறது என்று தான் அர்த்தம். தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா மத்திய கேபினட் அமைச்சராக ஆனால் அந்த செல்வாக்கில் தமிழகத்தில் தமிழகத்திலிருந்து ஒருவர் கேபினட் மினிஸ்டராக இருக்கார். ஏற்கனவே எல்முருகன் இருக்கிறார். கேபினட் மினிஸ்டராக ஒரு பெண் நியமிக்கப்படுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிறது. அப்படி நியமிக்கப்பட்டால் அண்ணாமலையினுடைய செல்வாக்கு சரியுமா? அண்ணாமலை ஒரு டாக்டிஸ், அவர் ஒரு டாக்டிஸ் பண்ணியே பாலிஸ் பாலிடிக்ஸில் இது பண்ணிடுவார். ஸோ இப்போ அண்ணாமலைக்கு வைக்கிற செக்கா இது இல்லை, இன்னும் கொஞ்சம் உறுதியாக நீங்கள் உறுதியாக நிலைப்பாடுகள் எடுத்து வேலை செய்யலைன்னு சொன்னால் you will be in list out அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் வந்து அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? தமிழிசை சவுந்தரராஜன் ஒருவேளை தமிழிசை சவுந்தரராஜன் இங்கு தலைவரானால் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருவார்? தமிழக பாஜகவை தொடர்ந்து கண்காணிப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி.